அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK housing ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கும் முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கர் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டமில் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அதுவும் குறைவான ஏக்கர் குறைவான விலையில் ஒரு ஏக்கர் கூட பிரித்து தருவாங்க. சவரிமங்கலம் கிராமமில் ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஒரு சிறிய அளவில் ஒரு கோழி பண்ணை இல்லை பண்ணை நிலங்கள் மாதிரி அமைக்கிறதுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இது வந்து மானாவாரி புஞ்சை நிலம். மொத்தமாக 3 ஏக்கர் 12 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் கூட வேணும்னாலும் பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோவில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்ப பழைய வீடியோஸ்க்கு எல்லாமே வந்துட்டு இடம் வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.